இரண்டு தினங்களுக்கு முன்னால் நம்முடைய எங்களுடைய திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்தை சமூக விரோதிகள், சாதி வெறியர்கள் பட்ட பகல்லையே வந்து தாக்கி சேதப்படுத்தியிருக்காங்க. அங்கே இருந்த எங்களுடைய வழக்கறிஞர் பழனி என்கிற பெண் வழக்கறிஞரை கடுமையாக தாக்கியிருக்காங்க. ஊழியர்கள் முருகனுங்கிற உட்பட பல பேரை தாக்கியிருக்காங்க. அஞ்சு லட்சம் ரூபா பொறுமானம் உள்ள சொத்துக்கள்லாம் சேதமடைஞ்சிருக்கு. இவ்வளவுக்கும் பார்த்தா எங்களுடைய பாதுகாப்புக்காக காவல்துறை அங்கே பாதுகாப்புக்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க. போலீஸ் பாதுகாப்பு இருக்கிற போதே உள்ளே வந்து தாக்கக்கூடிய அளவுக்கு அந்த சமூக விரோதிகளுக்கு யார் தைரியம் கொடுத்தா? அப்படியானா காவல்துறையை பற்றி அந்த சமூக விரோதிகள் என்ன நினைக்கிறாங்க? நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தது எங்கள் அலுவலகத்துக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்களா, அந்த க சமூக விரோதிகளுக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்களாங்கிற பல கேள்வியெல்லாம் அதில் வந்து எழும்புது. அடிப்படையான பிரச்சனை பிரச்சனை அங்கே வந்து காது சாதி மறுப்பு திருமணம் செய்துக்கிட்டு இருக்கிற ஒரு காதல் தம்பதிகளுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுத்தோங்கிறது தான். ச ஒரு சாதி மறுப்பு செஞ்சு அவங்க மேஜரான பிறகு யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற உரிமை சட்டப்படி அவங்களுக்கு இருக்கிற போது சட்டத்தின் அடிப்படையில் திருமணம் செய்தவங்களை எப்படி யார் வந்து தடுக்க முடியும்? அவங்கள போய் மிரட்டுறீங்க, அவங்களுடைய உயிருக்கு ஆபத்து வருது, நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம். மார்க்சிஸ்ட் கட்சியை சொல்ல இப்போ நான் விரும்ப என்னென்னா, நீங்கள் இந்த மாதிரி ஒரு அலுவலகத்துக்கு பாதுகாப்பு கொடுத்தா எங்களுடைய அலுவலகத்தை தாக்குவோம்னா, நீங்கள் நூறு முறை தாக்குனாலும் சரி, எத்தனை முறை தாக்குனாலும் சரி, நாங்கள் இந்த மாதிரி காதல் த தம்பதிகளுக்கு, சாதி மறுப்பு செய்திருக்கிற தம்பதிகளுக்கு நாங்கள் உரிய பாதுகாப்பை கொடுப்போம். அது ஒன்றும் சட்டப்படி தப்பல்ல, சமூக விரோத காரியம் இல்லை. அந்த காதலர்களை உயிரை பாதுகாப்பது ஒரு புனிதமான கடமை என்று தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இப்பயும் கருதுது. எனவே அந்த சமூக விரோதிகள் மீது உறுதியாக நடவடிக்கை எடுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தா அந்த அங்கே இருக்கிற ஒரு கூலிப்படை தலைவர் அங்கே ஆள் அனுப்பிச்சிருக்காரு, அவரை நீங்கள் கைது பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தை போட மாட்டேங்கிறீங்க. அப்போ காவல்துறை ஏன் இவ்வளவு அலட்சியமாக இவ்வளவு இதாக இருக்காங்கிறது எங்களுக்கு புரியல. நாங்கள் விரைவில் முதலமைச்சரை நேரடியாக சந்தித்து இந்த சம்பவத்தை விளக்குவது மட்டும் இல்லை, பல கோரிக்கைகளை நாங்கள் அவர்கிட்ட வைக்க இருக்கிறோம். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தெளிவான தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த மாதிரி ஆணவ கொலைகள் செய்யப்படுவதை தடுப்பதற்கான ஆணவ கொலை தடுப்பு சட்டம் என்கிற சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. காதல் இது மாதிரி சாதி மறுப்பு திருமணம் செய்திருக்கிற காதல் தம்பதிகளை பாதுகாப்பதற்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றமே ஒரு வழிகாட்டு நெறிமுறை சொல்லி அந்த நெறிமுறைகளை எல்லா தலைமைச் செயலாளருக்கும் உச்சநீதிமன்றம் நகல் அனுப்பிச்சிருக்காங்க. எனவே இந்த சட்டமன்ற கூட்டத்தில் மாண்புமிகு நம்முடைய தமிழக முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இந்த ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை நீங்கள் நிறைவேற்றணும், அதே மாதிரி இந்த மாதிரி காதல் திருமணம் செய்திருக்கிறவர்களுக்கு உரிய பாதுகாப்பை அரசே வழங்கணும். அவங்களுடைய பொருளாதார வாழ்வை மேம்படுத்தணும். அப்படிப்பட்டவர்களுக்கு வேலை வருமானத்தை உத்தரவாதப்படுத்தி அவங்க அச்சமில்லாத வாழ்க்கையை உறுதிப்படுத்துகிற காரியத்தை அரசே செய்ய வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்த விரும்புகிறோம். எல்லா கட்சிகளும் இதுக்கு ஆதரவு அளிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் மட்டுமில்லை, பல கட்சிகள் எங்களுக்கு ஆதரவு அளிச்சிருக்காங்க. ஆகவே இந்த கோரிக்கையை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, எல்லா அரசியல் கட்சிகளும் பகிரங்கமாக இந்த காதல் திருமணங்களை ஆதரிப்பது என்கிற அப்படிப்பட்ட தம்பதிகளுக்கு பாராட்டுவது, அவங்கள பாதுகாப்பது என்கிற அந்த நிலையை எல்லா அரசியல் கட்சிகளும் மேற்கொள்ளணும். இது ஏதோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சமூக பிரச்சனை. சாதிய ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கிறதுக்கு, சாதிய பாகுபாடுகளை ஒழிப்பதற்கு இருக்கிற ஒரு வழி இந்த கலப்பு திருமணம், சாதி மறுப்பு திருமணம். அதாவது ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாருங்கிறதுனாலேயே அவங்களை இழிவுபடுத்துவது, கேவலப்படுத்துவது, அவங்கள வந்து கடத்திட்டு போய் கொலை பண்ணுறதுங்கிறதெல்லாம் ஒரு சமூக விரோதி, மனித மனித நாகரிகத்தையே கேள்விக்குறியாக்குற சம்பவங்கள். ஏன் பட்டியலினத்தில் இருக்கிறவர்கள் இந்த நாட்டு மக்கள் கிடையாதா? மனிதன் கிடையாதா? அவங்களுக்கு உரிமை கிடையாதா? அவங்க காதலிச்சா தப்பாது? எனவே அரசியல் சட்டம் எல்லாருக்கும் வழங்கியிருக்கிற உரிமை இது. அவங்களும் இந்த நாட்டு குடிமக்கள் தான். ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. யாரும் கடத்திட்டு போய் கல்யாணம் பண்றாங்க? ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிற போது, சட்டம் அவங்கள அனுமதிக்கிற போது, அதை தட்டி பறிக்க முயற்சிக்கிற எல்லார் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கிறத நாங்கள் கேட்டுக்க விரும்புகிறோம். இன்னும் சொல்ல போனால் எங்கிட்ட கூட சில பேர் கே பல பேர் கேட்குறாங்க, ஏங்க இவ்வளோ தூரம் இருக்காங்களா, நீங்கள் அந்த பெற்றோர்கிட்ட ஒப்படைக்கிறது தானே? எத்தனையோ சம்பவங்களில் இந்த காதல் திருமணம் செஞ்சு போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சு அவங்கள கொண்டு போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணி கடைசியில் அவங்ககிட்ட பெற்றோர்கிட்ட ஒப்படைச்சா அந்த பெற்றோரே வீட்டில் கொண்டு போய் அந்த மணமகனையோ மணமகளையோ கொடூரமாக கொலை செஞ்ச சம்பவம் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்துக்கிட்டாங்க. அவங்ககிட்ட ஒப்படைச்சா என்ன அர்த்தம்? அந்த உயிருக்கு பாதுகாப்பை நாங்கள் உத்தரவாதப்படுத்த முடியாது. எனவே நாங்கள் வேணால் அரசாங்க பாதுகாப்பில் நீங்கள் வச்சுக்கங்க, அரசு தான் இந்த பாதுகாப்பு ஏற்பாடு பண்ண முடியும். இன்றைக்கி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன இது இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் பாதுகாப்பை வழங்கிட்டு இருக்கோங்கிறத நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். எனவே இந்த பெரியார் வாழ்ந்த மண்ணுங்கிறோம், வள்ளலார் வாழ்ந்த மண், வஉசியும் பாரதியும் போராடிய இந்த மண், சித்தர்கள் தோண்டி சாதிகளை பற்றி எழுத்து பேசிய மண் இது. அப்படிப்பட்ட மண்ணில் இன்றைக்கும் சாதி வெறி தலைவிரித்து ஆடுவது என்பது ஏற்புடையதல்ல. குறிப்பாக இந்த சாதி அமைப்புகள், அதே மாதிரி கூலிப்படை தளபதிகள், இவங்களுடைய கூட்டணி தான் இந்த படுகொலைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கு. இந்து முன்னணிங்கிற ஒரு முன்னணி எங்களை கண்டித்து அறிக்கை விடுறாங்க. நான் என்ன கேட்குறேன், இந்து முன்னணினா இந்துக்களுக்கான முன்னணி தானே. அது என்ன, மேல் சாதியில் இருக்கிற ஒரு இந்து பட்டியலினத்து சாதியில் இருக்கிற ஒரு இந்துவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்து முன்னணி ஏன் கண்டிக்குது? ஒரு இந்து இன்னொரு இந்துவை கல்யாணம் பண்ணிக்கூடாதா?
அப்ப நீங்க எந்த இந்து முன்னணி என்பது யாருக்காக இருக்கீங்க? இந்து முன்னணிங்கிற பேர்ல ஒரு மேல் சாதிக்கான முன்னணியாக தான் செயல்படுதே தவிர அது இந்து முன்னணி அல்ல அது. எனவே நிச்சயமா இதுல எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லா பொதுஜன அமைப்புகளும் தமிழ்நாட்டு மக்களும் கூட இந்த பிரச்சனையில ஒரு மனமோந்து இப்படிப்பட்டவர்களை பாதுகாப்பது, இப்படிப்பட்ட சம்பவங்களை ஊக்குவிக்கிற காரியத்தை செய்ய முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வந்து கேட்டுக்க விரும்புகிறேன்.